வணக்கம் மக்களே! நேத்து நம்ம மார்க்கெட் ஆல்மோஸ்ட் 25,000 பாயிண்ட்ஸ் கிட்ட நெருங்கி வந்து போயிருந்தது. ஆனா, இன்னைக்கு டேல ஒரு நல்ல ரெக்கவர் நம்ம மார்க்கெட்ல ஏற்பட்டிருக்கு. ஒரு 113 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த குடுத்திருக்கு நிஃப்டி 50. 25,195 கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 240 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த இன்னைக்கு டேல வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலா இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் ஏற்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் பல கம்பெனிஸோட ரிசல்ட் வந்து இனிமேல் தான் இருக்க போகுது. அந்த ரிசல்ட்ல கண்டிப்பா நம்ம மார்க்கெட்ல ஒரு வொலட்டைல் உண்டாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ HCL result வந்தது. அதுக்கேத்த ஒரு வொலட்டைல் உண்டாச்சு. டிசிஎஸோட ரிசல்ட் வந்தது. 2 நாளா டிசிஎஸ போட்டு அடிச்சாங்க. ஸோ இந்த மாதிரி முக்கிய நிறுவனங்களோட ரிசல்ட் வரும்போது மார்க்கெட்லயும் ஒரு ஏற்ற இறக்கம் வரும். ஸோ அந்த மாதிரி ஏற்ற இறக்கத்துல நமக்கு ஃபேவரா இருக்கக்கூடிய ஏதாச்சும் பங்குகள் கிடைக்குதாங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் இப்போதைக்கு பல பங்குகளும் பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூட். அதில் ஐடி ஸ்டாக்ஸையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வேல்யூவேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி பல பங்குகள் பற்றியான அப்டேட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதில் முதலாவதாக யெஸ் பேங்க் பற்றியான அப்டேட் தான். யெஸ் பேங்க்ல எஸ்எம்எஃப்ஜி ஜப்பானோட ரெண்டாவது பெரிய பேங்க் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு $1.1 பில்லியன் அளவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. கார்லைல் குரூப் கிட்ட இருந்து 5% ஷேரை வாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது போக மைனாரிட்டி ஷேர் ஹோல்டர் கிட்ட இருந்தும் பங்குகளை வாங்க போகிறதா இந்த எஸ்எம்எஃப்ஜி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இதோட ஒர்த்து தான் $1.1 பில்லியன் இருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து எஸ்பிஐ கிட்ட இருந்தெல்லாம் வாங்கினாங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எஸ் பேங்க்ல அவங்களுடைய ஷேர் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியில் எஸ்எம்எஃப்ஜி இருக்காங்க. இது எஸ் பேங்க்குக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. கூடவே இவங்களுடைய பாண்டுக்கு கிரெடிட் ரேட்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஒரு நல்ல செய்தியாக ஆக்ட் ஆகி இன்னைக்கு டேல ஒரு 2.5% வரைக்கான ஒரு ஏற்றம் எஸ் பேங்க்ல நடந்திருக்கு. அடுத்தது காட்ஃப்ரை பிலிப்ஸ் கிட்ட இருந்த ஒரு அப்டேட்டு. ஸோ காட்ஃப்ரை பிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல மட்டும் டபுள் the return வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த ஒரு பங்கா இந்த காட்ஃப்ரை பிலிப்ஸ் இருக்கு. நியாயமா இந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஐடிசியில் வந்து ஏற்பட்டிருக்கணும். பட் ஐடிசியில் ஏற்படலை. cigarette பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் லீடராக இருக்கக்கூடிய நிறுவனம் ஐடிசியாக தான் இருக்குது. பட் இருந்தும் ஐடிசி ரொம்ப ஒரு சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக் ஒருக்கா எனக்கு ஒரு 1700 ரேஞ்ச் கிட்ட வந்து கிடச்சிது. பட் அங்கேருந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடச்சோன்னே இதை நான் வந்து லாங் டேர்முக்கு பார்க்கல. இதை ஐடிசி கூட கம்பேர் பண்ணி தான் நம்ம அந்த டைமில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடச்சோடனே எக்ஸிட் ஆகிட்டேன். ஏன்னா அந்த பணம் எனக்கு அந்த டைமில் ரொம்ப நீடாக இருந்தது. அந்த டைம் பல ஸ்விங் பண்ணதில் இதுவும் ஒரு ஸ்டாக். ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்தோடனே எக்ஸிட் ஆனேன். மேபி எக்ஸிட் ஆகாமல் இருந்திருந்தா அருமையான ஒரு ரிட்டர்ன், கிட்டத்தட்ட 7லேருந்து 8 மடங்கு லாபம் பார்த்தீங்கன்னா இந்த காட்ஃப்ரை பிலிப்ஸில் மட்டும் கிடச்சிருக்கும். பட் என்ன பண்ணுறது, அந்த டைமில் ஒரு ஷார்ட் டேர்ம் மைண்ட் செட், அந்த டைமில் பணம் கண்டிப்பாக வந்து தேவைப்பட்டது. ஸோ அதனால் இந்த பங்கில் ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. இந்த மாதிரி பல பங்கு பிஎஸ்சியை கூட சொல்லலாம், சிடிஎஸ்எல்ல கூட சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ரிட்டர்ன் நான் அந்த டைமில் புக் பண்ணும்போது அது நல்ல ரிட்டர்ன். பட் அங்கேருந்து தான் மல்டி பேக்கர் ரிட்டர்னே பார்த்தீங்கன்னா அந்த பங்குகள் எல்லாம் வந்து டெலிவர் பண்ணுச்சு. ஸோ பார்ப்போம், இனி நம்ம இந்த தவறுகளை திரும்ப ஃப்யூச்சரில் பண்ணாமல் ஸோ கம்பெனிஸை முடிஞ்ச அளவுக்கு நல்லா இன்னும் தீவிரமாக நம்ம அனாலிசிஸ் பண்ணி இன்னும் பன்மடங்கு லாபத்தை பிடிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் வந்து நம்ம ஈடுபடலாம். அடுத்தது சிட்டி பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ சிட்டி பேங்க் பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ஐபிஓ நம்ம நாட்டில் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து வச்சுருக்காங்க. 2025ல ஐபிஓஸ் வர்றது கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆச்சு. பட் இப்போ திரும்ப மார்க்கெட்டோட கண்டிஷன் இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சு. இயல்பு நிலைனா என்ன? என்ன வேல்யூவேஷன் இருந்தாலும் மேல் நோக்கி போகிறது மட்டும்தான் நம்ம மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சு. இன்னும் நாங்கள் அதிகப்படியான ஐபிஓவை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு சிட்டி பேங்க் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இவங்க ரீட்டைல் பேங்கிங்லேருந்து எக்ஸிட் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயே நல்ல ஒரு லாபத்தை சிட்டி பேங்க் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ பார்ப்போம், இவங்க இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, தொடர்ந்து ஐபிஓ வருதாங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். மோனிகா அப்படிங்கிற ஏதோ ஒரு ஐபிஓ வேற கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த பெவரேஜ் ரிலேட்டட் ஸ்டாக்கு. ஸோ அந்த ஸ்டாக் நான் செக் பண்ணேன். ஜிஎம்பி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒன்றும் காட்டாமல் வந்து இருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன ரிட்டர்ன் கிடைக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி அது எஸ்எம்இ என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரிஸ்க்கு. மேபி அது நமக்கு அலர்ட் ஆயிருச்சு. அலர்ட் ஆனதுக்கப்புறம் ஸோ மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகும்போது வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னா ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் மாட்டிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். 2.25 லட்சம் கிட்ட அதில் நம்ம ஐபிஓவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. ஸோ அதனால் எஸ்எம்இ எல்லாத்துக்கும் சூட்டபிள் இல்லை. அதை தெரிஞ்சுட்டு நீங்கள் உள்ளே ப்ளே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நார்மல் ஐபிஓவை எவன் தலையிலையாச்சும் கட்டிடலாம். ஆனால் இந்த எஸ்எம்இயில் வாங்க ஆள் இல்லைன்னா அதுக்கப்புறம் கீழே இறங்குச்சுன்னா ஸோ ரொம்ப பெரிய ஒரு மன கஷ்டத்தை நம்ம அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து எஸ்எம்இ ஐபிஓவில் ப்ளே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சும்மா எங்கேயோ கேட்டுட்டு எஸ்எம்இ ஐபிஓக்குள்ளே குதிச்சு மேபி ஆள் இல்லைன்னா மாற்றுறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத புரிஞ்சுட்டு அப்புறம் விளையாடுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ லாபம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குறைஞ்சிருக்கு. இயர் ஆன் இயரில் இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் கூட ஒரு 34% பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் போன குவார்ட்டர் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த நிறுவனத்தோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. 385 கோடியாக இருக்குது லாஸ்ட் குவார்ட்டரில். இப்போ பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இந்த ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் போன்ற ஹெச்டிஎஃப்சி லைஃப் போன்ற இன்சூரன்ஸ் கம்பெனிஸை பெருசாக நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுல மோஸ்ட்டாக எல்லாமே வேல்யூவேஷனில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மேபி ஏதாச்சும் ஒரு டிப்பு இல்லை ஒரு ஸ்விங்கு கிடச்சதுன்னா வேணால் ட்ரை பண்ணலாம். லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணணுங்கிற ஒரு ஐடியா இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு இல்லைங்கிறத நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்தது டிக்ஸான் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. டிக்ஸான் பார்த்தீங்கன்னா கியூடெக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் 51% பங்குகளை அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக கேமரா மாடியூல், அதுக்கப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட் மாடியூல் இந்த பிஸ்னஸ்குள்ளேயும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் டிக்ஸான் தரப்புலேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ கேம்ஸ் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸ் சர்வீஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 63% கிட்ட மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா இந்த கேம்ஸுக்கு தான் இருக்குது, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சர்வீஸ் ரிலேட்டட் ஒரு பிஸ்னஸில். ஸோ இப்போ கேம்ஸ் வந்து இன்னும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்ட்டு மோத்திலால் ஒஸ்வால் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மார்க்கெட் ஷேரை மென்ஷன் பண்ணுறாங்க. ரெண்டாவது, ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் அடாப்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. தொடர்ந்து மியூச்சுவல் ஃபண்டில் பணத்தை போட்டுகிட்டே தான் இருக்காங்க. இது கேம்ஸுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதனால் இந்த பங்கு இங்கேருந்து ஒரு 5000 ரூபா வரைக்கும் மேலே ஏறும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க. இந்த 5000ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ப்ரீவியஸ் ஹையை தான் இவங்க டார்கெட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் வேல்யூவேஷன் ஜாஸ்தி தான். ஸோ இப்போது மார்க்கெட் கண்டிஷன் நல்லா இருக்கிறனால தொடர்ந்து வந்து சிப் பண்ணுறதுக்கு யாருமே வந்து தயக்கத்தை காட்டுறது இல்லை. என்னைக்காச்சும் ஒரு நாள் மார்க்கெட் படுத்துதுன்னா அந்த டைமில் சிப் மேபி ட்ராப் ஆகலாம். அப்படி ஆச்சுன்னா இந்த மாதிரியான நிறுவனங்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இப்போது ஏஞ்சல் ஒன் ஏன் இறங்குதுனால கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்டிவ் யூசர்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜில் வந்து கம்மியாக இருக்காங்க. வெறும் ஏஞ்சல் ஒனுக்கு இல்லை, ஜெரோதா, க்ரோ போன்ற ப்ரோக்கரேஜ் கம்பெனிஸ் எல்லாத்துக்குமே ஆக்டிவ் இன்வெஸ்டர்ஸ், ஆக்டிவ் ட்ரேடர்ஸ் எல்லாம் குறைஞ்சிருக்காங்க. இதுதான் மெயின் ரீசனாக இருக்குது இந்த ஏஞ்சல் ஒன் பார்த்தீங்கன்னா கீழே இறங்குறதுக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஸோ அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு போக வேண்டாம். இங்கேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா இங்கேருந்து இன்னும் ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்குமாங்கிறதெல்லாம் ரொம்ப அனாலிசிஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ரிஸ்க் லெவல் எவ்வளோ இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு அப்புறமா ஒரு முடிவு எடுக்கிறத ட்ரை பண்ணலாம். அடுத்தது HDB ஃபினான்ஷியலோட ரிசல்ட் வந்திருக்கு. HDB ஃபினான்ஷியலோட ரிசல்ட் பார்க்கும்போது ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட்டாக இருக்குது. இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது 2% பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து டவுன் ஆயிருக்கு. 568 கோடி இந்த குவார்ட்டரில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 582 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது கூட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. ரெவன்யூ ஒரு 15% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இதுலலாம் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதே மாதிரி HDFC பேங்க்கை பற்றி ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அதுலேயும் இப்போதைக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஸோ வரக்கூடிய இந்த வருஷத்துலையும் பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத் எல்லாம் நம்ம HDFC பேங்க்ல எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதனால ஸோ அவசரப்பட வேண்டாம். இங்கெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா ட்ரை பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது இன்னொரு ஒரு பெரிய அப்டேட், வங்கி பங்குகள் பற்றியான ஒரு அப்டேட் தான். இதில் MTNL பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அசல் அதுக்கப்புறம் வட்டி சேர்த்தி ஒரு 8585 கோடி வந்து தவணையை வந்து கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து ஏற்பட்டிருக்காங்க. டிஃபால்ட் ஆயிட்டாங்க. இதில் 7 பேங்க் பார்த்தீங்கன்னா MTLக்கு கடன் கொடுத்துருக்காங்க. இதனால அந்த 7 பேங்க்கும் மேபி ப்ரெஷரில் போகலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. இதில் ரெண்டே ரெண்டு வங்கிகளுக்கு தான் பெரிய ஒரு அழுத்தம் ஏற்பட்டிருக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்று யூனியன் பேங்க், நான் வச்சிருக்கேன் அந்த பேங்க்கை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா IOB, இது என்கிட்ட வந்து இல்லை. ஸோ யூனியன் பேங்க் கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு மேலே கடன் கொடுத்துருக்காங்க. IOB பார்க்கும்போது 2000 கோடிக்கு மேலே கடன் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 70-80% பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வங்கிகள் மட்டுமே இந்த MTNLக்கு வந்து கடனாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் யூனியன் பேங்க்ல மேபி டிஃபால்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக யூனியன் பேங்க்ல ஒரு ப்ரெஷர் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம டெஃபினட்டாக வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போவும் யூனியன் பேங்க் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல பீக்கில் இருக்குது. மேபி பயமாக இருந்ததுன்னா கையில் இருக்கக்கூடிய பங்குகளை இந்த இடத்துல கொடுக்கறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 146 கிட்ட இருக்குது. இதோட உச்சகட்ட ஹைன்னு பார்க்கும்போது ஒரு 159 இருக்குது. 100 ருபீஸ் கிட்ட தான் நமக்கு இந்த பங்குல ரீசெண்டாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இதுக்கு முன்னாடி நமக்கு இன்னும் வந்து சீப்பாலாம் கிடைச்சது. ஒரு 38 rupees 40 rupees கிட்டெல்லாம் இந்த பங்குல நமக்கு வாய்ப்பு கிடைச்சிது. பட் இது ஒரு பெரிய ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கவர்மெண்ட் இன்வால்வ் ஆவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அப்படியே திரும்ப ஒரு 100 ரூபாய்க்கு கீழே வந்ததுன்னா நமக்கு இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உண்டாகிறதுக்கான சான்சஸ் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ நான் வந்து தொடர்ந்து ஹோல்டு தான் பண்ண போகிறேன். என் ஆவரேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான். அதனால் எனக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஸோ நல்ல ஒரு பேங்க்காக தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த கடன் என்ன ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். பட் இப்போவும் நல்ல லெவலில் இருக்குது. மேபி எக்ஸிட் ஆகணும்னு நினச்சா எக்ஸிட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குளோபல் டேட்டாவை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் இன்றைக்கி AMD அதுக்கப்புறம் NVIDIA ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அதில் AMD 6% மேலான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன ரீசன்னா, அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பேன் பண்ணியிருந்தாங்க என்விடியாவோட பவர்ஃபுல் சிப்பான H20, அடுத்தது AMDயோட ஒரு சிப் இருக்குது MI300 சீரீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு GPUவும் பார்த்தீங்கன்னா சைனாக்கு சப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. பல ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் அவுத்து விட்டுட்டாங்க. நீங்கள் திரும்ப செல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவை வந்து கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாக ரெண்டு நிறுவனங்களோட பங்கு விலையும் ஏறி இருக்கு. இதில் என்விடியாவை பீட் பண்ண ஒரு ஏற்றம் AMDயில் ஏற்பட்டிருக்கு. ஆனால் AMDயை விட, AMDயோட GPUவை விட என்விடியாவோட GPU தான் சைனால பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்ற GPUவாக வந்து இருந்துட்டு இருக்கு. என்னதான் AMD சீப்பராக கொடுத்தாலும் கூட ஸோ என்விடியாவோட பர்ஃபார்மன்ஸை மேட்ச் பண்ண முடியல. ஸோ பல சைனீஸ் நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா என்விடியாவோட GPU வாங்குறதுக்கு தான் ஆர்வம் காட்டுறாங்க. இப்போ ரிசல்ட் வரும், எந்த அளவுக்கு AMD இந்த டேட்டா சென்டர் பிஸ்னஸில் க்ரோ ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுவும் குறிப்பாக GPUவில் எந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வேடிக்கை பார்ப்போம். லாஸ்ட்டாக நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி AMDயில் வர வேண்டியது. பட் AMD வாய்ப்பு கிட்ட வந்துட்டு அப்படியே ஜம்ப் பண்ணி ஓடிருச்சு. பட் இந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு என்கிட்ட இல்லை. ஏன்னா சைனாக்கு அவங்க இப்போதைக்கு பேனில் தான் வச்சுருப்பாங்க, சிப்பை டெலிவர் பண்ண மாட்டாங்கன்னு தான் முன்னாடி சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி NVIDIA பார்த்தீங்கன்னா சைனாக்குன்னு தனியாக ஒரு H100 சிப்பை வந்து புதுசாக தயாரிக்க போகிறதாகவும் ஒரு செய்தியெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி தான் இந்த செய்தி வந்தது. ஆனால் இப்போது திடீர்னு H20 சிப்பையே வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி US கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்தனால இந்த பங்குகள் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. இன்டெலுக்கு என்ன ஒரு செய்தினா, ஸோ இன்டெல் நீங்கள் சிப்பில் என்னமோ பண்ணிட்டு போங்க, ஃபவுண்ட்ரி பிஸ்னஸ் பற்றியான ஒரு செய்தியை கொடுத்துருக்கு. சாம்சங்கோட இந்த 2 நானோமீட்டர் ஈல்டை பார்த்தீங்கன்னா இன்டெல் பிரேக் பண்ணியிருக்கு. பட் இருந்தாலும் TSMC கூட கம்பேர் பண்ணும்போது அதோட ஈல்டு வந்து குறைவாக தான் வந்து இருக்குது. இருந்தாலும் சாம்சங்கை பீட் பண்ணது ஒரு பாசிட்டிவ் செய்தியாக இருக்குது. அது போக அடுத்து Xeon 7 வந்து லான்ச் பண்ணுறதுக்கு இன்டெல் ரெடியாக வந்து இருக்காங்க. ஸோ டேட்டா சென்டர் CPU மார்க்கெட்டில் AMDக்கு முன்னாடி மார்க்கெட் ஷேர் அதிகமாக வச்சிருக்கிறது இன்டெல் நிறுவனமாக இருக்குது. இருந்தாலும் இன்டெல்ல போயிட்டு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து அவங்க ரீஸ்ட்ரக்சர் பண்ணி கம்ப்ளீட்டாக முடித்தா மட்டும்தான் அடுத்த கட்ட ஒரு ரேலி ஏற்படும். அதுக்கு தான் மார்க்கெட்டும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறத உறுதியாக வந்து சொல்ல முடியாது. பட் இந்த ஒரு 25 அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு வந்ததுன்னா பாதி வந்து கட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஆனால் என்னென்னா கட் பண்ணதுக்கப்புறம் மேபி ஒரு ஏற்றத்தை கொடுத்தாலும் கொடுக்கலாம். பட் இருந்தாலும் போதும். ஸோ கொஞ்சம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப மேபி இறங்குச்சுன்னா அப்போது அதை ஆப்பர்ச்சுனிட்டியை பிடிக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். ஸோ இது யூஎஸ் மார்க்கெட் பங்குகள் பற்றியான ஒரு அப்டேட்டை நம்ம பார்த்துருப்போம். அது நாஸ்டாக் பார்க்கும்போது 23,000 பாயிண்ட்ஸை கடந்து ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நாஸ்டாக்ல ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ புது உச்சத்தை நோக்கி அமெரிக்க பங்குச்சந்தைகள் நகர்ந்து போயிட்டுருக்கு. இப்படியே போகுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.